ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 19வது வசனம், 12:19. வாக்குவாதம் செய்ய மாட்டார், கூக்குரலும் விடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. வாக்குவாதமும் பண்ண மாட்டாராம், கூக்குரலும் இட மாட்டாராம், அவருடைய சத்தம் தெருக்களிலே கேட்பதும் இல்லையா. யார் அவர்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் தம்மை நம்பி வருகிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே நெறிந்து போன, உடைந்து போன, நொறுக்கப்பட்ட, பலவிதத்தில் போராட்டத்தோடு இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவப்பிள்ளை, நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற, அவ்வளவுதான் வாழ்க்கை அணைய போகுது அப்படிங்கிற நிலைமையில எரிந்து கொண்டிருக்கிற திரியை, அந்த வாழ்க்கையை அணையாமலும் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குரிய நியாயத்தை, அவர்களுக்குரிய நீதியை, அவர்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை, அவர்களுக்கு வர வேண்டிய நன்மையை, அவர்களுக்கு வர வேண்டிய சகலவிதமான உயர்வுகளையும் தேவன் ஒரே சைலண்டா, கமக்கமா, அமைதியா, ஒருவருக்கு தெரியாதபடி ஆண்டவர் கொண்டு வந்து கொடுப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு நெறிந்த நாணலை போல நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல, நான் நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், மங்கி எரிகிற திரியை போல என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி என் வாழ்க்கையில நான் பிரகாசிக்க முடியாது, வாழ முடியாது அப்படி என்ற நிலைமையில என் அன்பு தேவ பிள்ளையே, அநீதிகளுக்கு மத்தியிலே நீதியாய் வாழ்ந்தும் அநீதிகளுக்கு மத்தியிலே அநீதியாய் எல்லா விதத்திலும் குற்றம் சாட்டப்பட்ட நிலைமையிலே உன்னை சுட்டி காட்டி சுட்டி காட்டி நீதான் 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 என்று சொல்லி உன்னை குற்றப்படுத்தி வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே தேவன் அமைதியாக சைலண்டாக உனக்கு நீதியை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். இது யாருக்கும் தெரியாது. அவர் வாக்குவாதம் பண்ண மாட்டார். உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்களே, உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு நீ அவங்கள எதிர்த்துக்கிட்டு, அவங்க உங்களை எதிர்த்துக்கிட்டு பல விதம் போராடிக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்படி ஆண்டவர் போராடவே மாட்டார். தம்முடைய ஜனத்துக்காக அவர் இறங்கி வந்து செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா.
எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை முறிக்கப்படுவதில்லை, அணைக்கப்படுவதில்லை. இந்த நாள் முதற்கொண்டு உன் வாழ்க்கை தலை நிமிர்ந்து நடக்கத்தக்கதாய், உன் கொம்பு உயர்த்தப்படத்தக்கதாய், உன்னுடைய வாழ்க்கை என்கிற ஒளி பிரகாசித்து எரியத்தக்கதாய், உன்னோடு கூட வாக்குவாதத்தில் இருக்கிறவர்கள், உனக்கு விரோதமாய் கூக்குரலிடுகிறவர்கள், உன்னோடு கூட நின்று உன்னை தெருவிலே உன்னை மானப்பங்கம் எடுக்கிறவர்களுக்கு அவர் இறங்கி செய்ய வேண்டியதை கமக்கமாய் செய்வார். அல்லேலூயா. நீ அமைதியா இருக்கணும். இப்போ நீ வாக்குவாதம் பண்ணக்கூடாது, நீ கூக்குரலிடக்கூடாது. ஒருவரிடத்தில் உன்னுடைய எனக்கு நியாயம் செய்யுங்க, நீதி செய்யுங்கன்னு சொல்லி எந்த மனுஷனிடத்தில் போய் நிற்கவும் கூடாது. நீ ஆண்டவர் சொல்றாரு, நான் செய்து முடிப்பேன், நான் செய்து முடிப்பேன். இதை நான் உனக்கு செய்கிறேன் இல்லையா, என் பிள்ளையாகிய உனக்கு நான் செய்கிறேன் இல்லையா, இதை பார்த்து புறஜாதி மக்கள் எல்லாம் அந்த தெய்வம் உண்மையான தெய்வம் என்று சொல்லி என்னை நம்பி என்னிடத்துல வருவார்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்கிற கதையில என் அன்பு தெய்வ பிள்ளையை ஆண்டவர் செய்ய நினைத்ததை ஒருவரும் தடை பண்ண முடியாது. உன் சத்துருளுக்கு செய்ய நினைத்ததை உன் சத்துரு தடை பண்ண முடியாது. உன் எதிராளிகளுக்கு உனக்கு விரோதமாக ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறானே, அவனுக்கு விரோதமாக தேவன் செய்கிற காரியம் நமக்கே தெரியாது, அவனுக்கும் தெரியாது, மற்ற யாருக்கும் தெரியாது. செய்ய வேண்டியதை கச்சிதமாய் செய்து முடிப்பார். அதான் நம்முடைய தேவன். நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுகிறேன்னு சொல்லி. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக நீங்களும் நானும் அமைதியாக இருப்போம். இதுவரையும் வாக்குவாதம் பண்ணினது போதும், போராடினது போதும், சண்டை போட்டது போதும், இதனாலவே நம்ம உடைந்து போனது போதும், மங்கி எறிகிற திரிய போல அணையிற நிலைமையில இருந்தது போதும். இனி ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறாரு. நீ எப்போதும் ஒளிவு மர கன்றுகளைப் போல இருக்கணும், கேதுரு விருட்சத்தை போல இருக்கணும், சந்தன மரத்தை போல இருக்கணும். நீ முறிக்கப்படக்கூடாது. எப்போது நீ மலை மேல உள்ள பட்டணமா இருக்கணும், அநேகர்களுக்கு நீ ஒளியா இருக்கணும், வெளிச்சமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீ அணையக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறார். அதனால அவர்கிட்ட காரியத்தை ஒப்பு கொடுத்துருவோம், அவர் சைலண்டா முடிப்பார். ஹல்லேலூயா. அவர் சைலண்டா முடிப்பார். அந்நிய கண்களை நம்ம சொந்த கண்கள் காணும். இது நிமித்தம் அந்நியர்களும் இயேசுதான் மெய்யான தேவன், அவர்தான் நீதி உள்ள நியாயாதிபதி என்று சொல்லி அறிந்து நம்பிக்கை வைத்து இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செபிப்போம். மா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் எதிராளிகளோடு கூட நீர் ஆண்டவரை வாக்குவாதம் பண்ணி, நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கூக்குரலிட்டு, நீ வீதிகளில் நின்று ஆண்டவரே சத்தம் போடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் அதையெல்லாம் செய்தோம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை தூஷித்தோம். ஆனாலும் ஆண்டவரே இப்பொழுது எங்களுக்காக நீதியை கொண்டு வரும்படியா, ஆண்டவரே நியாயத்தை கொண்டு வரும்படியா, எங்களுக்கு ஆண்டவரே ஜெயத்தை கொண்டு வரும்படியா, எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் கடந்து போய் சைலண்டா காரியங்களை முறிக்க போறதற்காக ஸ்தோத்திரம்.
காரியங்களை ஆண்டவரே முடித்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஜெபத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீதி நியாயத்தை ஆண்டவரே ஜெயத்தை கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறேன். இதை நிமித்த புறஜாதிகள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உமக்காக வாழ கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒரு ரத்த கோட்டைக்குள்ள சிறு பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்வீராக என் பிள்ளைகளை. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.